உட்காரவே முடியல, காதெல்லாம் வலிக்குது.
ஓகே இருந்தது படம், நல்லா வேஸ்ட் தான்.
ஆனா ஆளை விடுங்கண்ணா, ஆனா ஆளை விடுங்க.
நல்லா தானே இருந்துச்சு, சும்மா சொல்றேன். ஓலூர்றா
ஹாலிவுட்டுக்கே மிஞ்சிட்டாங்க. ஆயிரம் கோடி அடிக்காது, சத்தியமா அடிக்காது. ஆயிரம் கோடி தான், ஐநூறு கோடி கூட தாண்டாது.
சுமாரா இருக்கு, ஆவரேஜா இருக்கு. அதுக்கு மேல எல்லாம் சொல்றதுக்கு எதுவுமே இல்லை.
படம் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி போகும் ப்ரோ, செம்ம வருது. ஆஷா தளபதி ஃபேனா நானே சொல்றேன், நல்லா தான் இருக்கு படம்.
பாகுபலி மாதிரி எதிர்பார்க்காதீங்க, பாகுபலி வேற, இது வேற.
ரெண்டாயிரம் கோடி மூணாயிரம் கோடின்னு உருட்டுனாங்க பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் ஒர்த்தான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஒர்த்து கிடையாது.
நோ இருநூத்தி அது வேஸ்ட் நான் வந்ததுக்கு.
படத்தை பார்த்துட்டு வெளியே போகும்போது எல்லாரும் தலைவலி மாத்திரை தான் வாங்கிட்டு போய் போட்டு போவாங்க.
ஆடியன்ஸுக்கு இந்த நேரத்தில் ஒரு புது கண்டென்ட், புது ஒரு வேர்ல்டு வந்து ஆடியன்ஸுக்கு ப்ரெசென்ட் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஸ்டோரின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ரிவ்யூஸும் கொஞ்சம் ஒரு மாதிரியா மிக்சடா வர மாதிரி தான்.
இல்லை, உங்களுக்கு மார்னிங் மார்னிங் வந்த க்ரௌட் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேஜராக எல்லா ஃபேன்ஸ் எல்லாம் கலந்து வந்திருக்காங்க. இப்போ மேட்னி அண்ட் ஈவினிங் வந்து ஃபுல்லாக ஃபேமிலி க்ரௌடு. இப்போ மேட்னியே பார்த்தீங்கன்னா நிறைய லேடிஸ் க்ரௌடு வந்திருக்கு. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. மெயின் அட்ராக்ஷன் என்னன்னா three D version. Three D version வந்து கிட்ஸுக்கு ரொம்ப, அதாவது proper first three D film தமிழில், தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, இந்தியன் ஃபிலிமில் proper three D film. So எல்லாருக்குமே ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட் கிரியேட் ஆகுது. அவ்வளோ குவாலிட்டியாக வந்திருக்கு த்ரீ டி இது. So very very happy about.
எப்படி இருக்குண்ணா ஓவர்சீஸ்ல பெர்ஃபார்மன்ஸ்?
ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
சூர்யா சார் என்ன சொன்னாரு?
ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்காரு, ரொம்ப ஓவர்வெல்ம்டாக இருக்காரு. மக்களோட அன்பு, மக்களுடைய பாசம் அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. இந்த நேரத்தில் அவரும் மக்களுக்கு நன்றி தெரிவிச்சு இது பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
என்ன மூமெண்ட் பண்ண போறீங்க அப்போ நெக்ஸ்ட்? சூர்யா சார் பார்ட் டூ இருக்கு.
பார்ட் டூ ஆமா பண்ணணும், வைல்டா இருக்கும், இன்னும் வைல்டா இருக்கும்.
எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். Next year mid or end start பண்ணுவோம்.
பயங்கர ஹாப்பியா இருக்கீங்க?
பயங்கர ஹாப்பி டார்லிங். தூங்கி வந்துருச்சா இன்னும் ஹாப்பி. Thank you thank you.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. Kanguva Kanguva நல்லா இருக்கு, நல்லா சூப்பரா இருக்கு.
என்ன சொல்ல வராங்க?
பார்ட் டூல சொல்றேன் இருக்காங்க, பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு, செகண்ட் ஹாஃப் அதோட பெஸ்ட், நல்லா சூப்பராகவே போயிட்டு இருக்கு. ஃபைனல் செம்மையா இருக்கு.
இது வரைக்கும் நடிச்ச படத்துல சூர்யா இது பெஸ்ட்.
இது பெஸ்ட், செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு.
காசுக்கு ஒர்த்தா இருக்குமா?
நல்லாவே பண்ணிருக்காங்க. சிவா சார் நல்லாவே பண்ணிருக்காரு டைரக்டர். Thank you.
Kanguva ஆ சூப்பரா இருக்குமா, நல்லா இருக்குமா.
படம் எப்படி இருக்கு?
நல்லா சூப்பரா இருக்குல்ல, நல்லா பண்ணிருக்கிறாப்ல, பக்கா.
ஆக்டிங்ல எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு.
அதுல என்னென்ன சொல்ல வராங்க?
கதையில வந்து அந்த குழந்தையோட கருத்து தான். கங்குவான்றது வந்து அந்த பையனுக்கு தான் வேண்டியது. சூப்பரா இருக்கு, பரவாயில்ல.
ரெண்டுமே நல்லா தான் இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆனா இதுல கார்த்தி உள்ள வரதான் இன்னும் ஹைலைட்டா இருக்கு. நல்லா இருக்கு, பரவாயில்ல, பார்க்கலாம் சார்.
கொடுத்த காசுக்கு ஒர்த்தா? கொடுத்த காசுக்கு ஒர்த்தா?
கண்டிப்பா ஒர்க்கு சார், நல்லா இருக்கு, பார்க்கலாம், ஃபேமிலியா பார்க்கலாம்.
ஃபேமிலியா பார்க்கலாமா?
Thank you.
அக்கா, படம் எப்படிக்கா இருக்கு?
நல்லா இருக்கு.
ஃபேமிலியா பாக்குற படம். ஆக்டிங்லாம் எப்படிக்கா இருக்கு?
நல்லா இருக்கு.
நான் படம்
இல்ல, வேற லெவல் தெரியல படம். செம்மையா இருக்கு. நோ கம்மி, செம்மையா இருக்கு படம். யார வேணா கேட்டுமோ பயங்கரமா இருக்கு படம்.
ஃபேமிலியா பாக்குற படம்.
ஃபேமிலி படம்லாம் ஃபுல் ஆக்ஷன், ஃபுல் ஃபைட்டு, செம்மையா தராங்க. பார்ட் டூ பார்ட்ல சரியா தராங்க படத்தை. கண்டிப்பா பாருங்க, செம்மையா இருக்கு படம்.
என்ன என்ன சொல்ல வராங்க?
பார்ட் டூ வர வருது. சிவா பயங்கரமா பண்ணிட்டாப்புல. ஆனா இந்த படத்துலயே சிவா பயங்கரமா பண்ணிட்டாப்புல, ஸ்டார் மாதிரா வச்சிருக்காப்புல. ஆனா நிறைய நெகட்டிவ் குத்துறாங்க. எவ்வளவு நெகட்டிவ் குத்துறாங்க, தப்பு தப்பா குத்துறாங்க. படம் பயங்கரமா தல. நான் த்ரீ பயங்கரமா இருக்குது.
செம்மையா பண்ணிருக்காங்க. ஹாலிவுட் ரேஞ்சு இருக்கு. ஹாலிவுட்டுக்கே மிஞ்சிட்டாங்க. தரமா பண்ணிருக்காங்க. நூறு நூறு பத்து பாருங்க இருக்கு. ஆக்டிங்லாம் ஆக்டிங்லாம் வேற லெவல். அப்பா புள்ள சார், அப்பா புள்ள இல்ல, கதை வந்து வேற level. Tamil cinema next level. Three D மூவிஸ்ல நல்ல movie. First half second half First half average, second half செம்ம. கதையில என்ன சொல்ல வராங்க? கதையில வந்து கொடுத்த வாக்க சத்தியத்தோட நிறைவேற்றணும். அது எந்த சின்ன விஷயமும் சரி, கொடுத்த வாக்க சத்தியமா நிறைவேற்றணும். நல்லா இருக்கணும். தமிழ் சினிமா நல்ல பிலிம், நல்லா முயற்சி பண்ணிருக்காரு சிவா. அவர் முயற்சிக்கு பாராட்டுகள்.
சூப்பரா நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஃபேமிலியா பாக்குற படம்.
ஃபேமிலியா பார்க்கலாம், பார்க்கலாம்.
இருக்கு.
படம் சூப்பரா இருக்கு. சூர்யா தீபாவளி எங்களுக்கு இப்பதான் தீபாவளி. படம் சூப்பரா இருக்கு. சிவாக்கு நன்றி சொல்றேன். அவர்தான் அவர் ஆக்டிங் சொல்ல வேணுமா?
ஆக்டிங்லாம் நல்லா இருக்கா?
சூர்யா அவர் ஆக்டிங்க மஜா பண்ணிட்டாரு.
ஃபேமிலியா பாக்குற படமா?
ஃபேமிலியா பார்க்கலாம், கிட்ஸா பார்க்கலாம், தனியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜாலி பண்ணி பார்க்கலாம் படம்.
போட்ட காசு பெருசா இருக்குமா?
வர்த்து. பாகுபலி மாதிரி எதிர்பார்க்காதீங்க. பாகுபலி வேற, இது வேற. இது சிவா அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பாருங்க, அவ்வளவுதான்.
ஓகே இருந்தது படம். நல்லா வேஸ்ட் தான்.
போர் அடிக்காம போதும்.
போர் அடிக்காம லாஸ்டா ஒரு பத்து நிமிஷம், ஆனா அது போர் அடி போகுது.
ஆக்டிங்லாம் நல்லா இருக்கானே?
ஆக்டிங்ல சூர்யா எல்லாம் பக்கா நடிச்சிருக்காங்க.
ஃபேமிலியா பாக்குற படமா?
ஃபேமிலி படம் தான்.
கதையில என்ன சொல்ல வராங்க?
எனக்கு இது வரைக்கும் ஒன்றும் புரியல. அந்த பஞ்சபூதங்களை அடிக்க ஆளுநர் மட்டும் தெரியுது.
அவ்வளவு வேற எதுவும் ஃபேமிலியா பார்க்கலாம்.
அவ்வளவுதான். ஆ பார்க்கலாம், ஃபேமிலி படம்.
கொடுத்த கொடுத்த காசு கொடுத்தா கொடுத்த காசு கொடுத்தா
காசு ஒர்த்து, ஆனா அவங்க காசு ஒர்த்து இல்லையே.
எப்படிக்கா இருக்கு?
சூப்பரா இருந்தது, நல்லா இருந்தது. ஃபேமிலியோட சூப்பரா இருக்குங்க.
ஆக்டிங் நல்லா இருந்ததா?
சூர்யா சூப்பரா ஆக்ட் பண்ணிருக்காரு. அவரோட ரோல் நல்லா பண்ணிருக்காரு.
இது வரைக்கும் நடிச்ச படத்துல இது பெஸ்டா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அப்படின்னு சொல்ல முடியாது, இது one of the best movie தான்.
போர் அடிக்காம போனா ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்
ரெண்டுமே சூப்பரா இருந்ததுங்க. இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. பார்ட் டூக்காக வெயிட்டிங்.
ஆனா ஆளை விடுங்கண்ணா, ஆனா ஆளை விடுங்க.
நல்லா தானே இருந்துச்சு, சும்மா சொல்றான், ஓலூர்றான்.
ஐயோ
ஆ சீன் ஸ்கிரீன் பிரசன்ஸ்லாம் என்னன்னா ஒண்ணுமே இல்லைண்ணா படத்துல, ஒண்ணுமே
இவங்க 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 சொல்லாதீங்க, நல்லா தான் நல்லா தான் இருக்குது. ஆஷா தளபதி ஃபேனா நானே சொல்றேன், நல்லா தான் இருக்கு படம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ஓகே, நல்லா இருந்துச்சுண்ணா. சூர்யா ஆக்டிங் பயங்கரம், அதெல்லாம் சொல்லவே முடியாது. ஸ்கிரீன் பிளே ஒண்ணுமே இல்லைண்ணா. எத்தனை வருஷம் சிவா முதுகுல குத்துவாரு சொல்லுங்க? நோ, இருநூத்தி அறுபது ரூபா வேஸ்ட். நான் வந்ததுக்கு இருநூத்தி அறுபது ரூபா வேஸ்ட். பாட்டுலாம் வேணாம், நான் பாட்டுலாம் எடுக்க வேணாம். ஆயிரம் கோடிலாம் அடிக்காது, சத்தியமா அடிக்காது. ஆயிரம் கோடிலாம் ஐநூறு கோடி கூட தாண்டாது.
இல்ல இல்ல, அந்த ஐநூறு கோடி ஆயிரம் கோடி தள்ளி வச்சுட்டு படத்தை வந்து சினிமா எதுக்கு என்ஜாய் பண்றதுக்கு வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு.
போர் அடிக்கலாம், நானும் போர் அடிக்கலாம். ஆனா லாஜிக் சீன் ஒண்ணும் செத்துருவேன் நானும்.
அந்த காலத்துல என்ன எந்த அந்த காலத்துல அப்படிதான் இருந்தாங்க மனுஷனுங்க.
என்னடா அந்த
மனுஷனுங்க அப்படிதான் இருந்தானுங்க. இந்த காலத்துல இந்த காலத்துல இல்ல, நல்லா தானே இருந்துச்சு.
லாஜிக் ஒண்ணுமே இல்லை. நான் அப்படிதான் ஃபேண்டசில என்னமா
நீங்க நெகட்டிவ்க்கு போகாதீங்க, பாசிட்டிவா சொல்றேன்னா வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் படத்தை.
சூப்பரா பட்டன் எதுக்கு வந்துச்சு எதுக்கு போச்சுன்னே தெரியலண்ணா. ஆஹ் படத்துல ஆனா ஒண்ணுமே இல்லை. ஆனா பாக்கலாம், சூர்யா கோசம் பார்க்கலாம், பாட்டுக்கு ஏதாவது பண்றான். நல்ல ஸ்கிரீன் பிளே எழுதுங்க, ஒண்ணுமே இல்லை ஸ்கிரீன் பிளேல. இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் நிறைய போட்டோம்னா படம் ஆயிரம் கோடி கூட அடிக்கிற சான்ஸ் இருந்திருக்கு. ஆனா லேக் ஆகணும் ரொம்ப படம் வந்து ரொம்ப லேக், உட்காரவே முடியல, காதெல்லாம் வலிக்குது. நம்ம இப்ப படம் வந்து நம்ம த்ரீ டில குத்துட்டு சவுண்ட் எஃபெக்ட் ஃபைவ் டில வச்சாங்க போல, அந்த அளவுக்கு காது வலிக்குது.
ப்ரோ சூப்பரா இருக்கு ப்ரோ படம். எனக்கு தெரிஞ்சு வந்து ஹாலிவுட் மூவி ரேஞ்சில் வந்து எடுத்திருக்காங்க. சிஜி ஒர்க்லாம் செம்மையா பண்ணிருக்காங்க, பிஜிஎம் செம்மையா இருக்கு. மற்றபடி எல்லாரும் சொல்ற மாதிரி இந்த இந்த படத்துலயே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கத்துற மாதிரி இருக்கு, பயங்கரமா கத்துறாரு. அதுதான் எனக்கு கொஞ்சம் இதுவா இருந்தது. மற்றபடி மியூசிக்கு வேற லெவல், எனர்ஜெட்டிக் லெவலா இருந்துச்சு. அந்த சூர்யா வரும்போதே வந்து பாத்தீங்கன்னா kanguva சூர்யா வரும்போதே வந்து அவ்வளவு வெறித்தனமா கத்துனா. என் குரலை கேட்டாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரெண்டாவது வாட்டி பாத்துட்டு வரேன். ஸோ சூப்பரான படம், எல்லாருமே ஃபேமிலியோட போய் பாருங்க, கண்டிப்பா சூப்பரா இருக்கும், என்ஜாய் பண்ணலாம். Thank you. ஆக்டிங்லாம் வேற லெவல் ப்ரோ. அந்த சூர்யாவுடைய அந்த kanguva சூர்யா அந்த அந்த ஆக்டிங்குக்கும் இந்த இன்னொரு சூர்யா இருக்காரு பாத்தீங்களா, அந்த சூர்யா ஆக்டிங்குக்கும் வேற லெவல், ரெண்டுமே வித்தியாசமான வேற லெவலா இருந்தது. அது மட்டும் இல்லாம அந்த சின்ன சின்ன பசங்க நடிச்சிருந்ததுலாம் செம்மையா பண்ணியிருந்தாங்க. சூப்பரான ஒர்க். மொத்தமா சேர்ந்து சிவா டீம் எல்லாருக்கும் செம்மையான ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். Thank you. First half வந்து செம்ம செம்மையா போகுது ப்ரோ. செகண்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் லேகா இருக்கு. பட் மொத்தம் ஓவராலா பார்க்கும்போது படம் ஓவரா செம்மையா இருக்கு, வேற வேற லெவல்ல இருக்கு.
கொடுத்த காசுக்கு ஒர்த்தா?
Worth bro.
Bro படம் ஒர்த்து ப்ரோ, வேற லெவல் ப்ரோ. ஒரு ஒரு சீனும் வேற மாதிரி இருந்துச்சு ப்ரோ, கூஸ் பம்ப்ஸா இருந்துச்சு. படம் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி போகும் ப்ரோ, செம்ம ஒர்த்து.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் சைடு போர் அடிக்காம போதா?
போர் அடிக்கவே இல்லை, விறுவிறுப்பா போச்சு. ஒரு ஒரு பீட்டும் வேற லெவலா இருந்துச்சு, ஒரு எஃபெக்டும் ஒர்த்து, த்ரீ டி ஒர்த்து.
ஃபேமிலியா பார்க்கலாமா?
ஃபேமிலியா பார்க்கலாம் ப்ரோ, ஃபேமிலியா பார்க்கலாம், பேச்சுலர்ஸா பார்க்கலாம், எல்லாமே பார்க்கலாம் வந்து.
சூப்பரா இருக்குண்ணா. சூர்யானா பர்ஃபெக்ட்டா பண்ணிருக்காரு. ரெண்டு கேரக்டருமே பர்ஃபெக்ட்டா பண்ணிருக்காரு. பயங்கரமா எடுத்திருக்காங்க. டிஃப்ரெண்டான கேரக்டர் சூப்பரா இருக்கு. சூர்யானா சான்ஸே இல்ல, அவரு சூப்பரா பண்ணிருக்காரு.
மியூசிக்லாம் கரெக்டா இருக்கா?
ஆ, டிஎஸ்பி சூப்பரா பண்ணிருக்காங்க. நான் மியூசிக் குறையே சொல்ல முடியாது.
ஃபேமிலியா ஃபேமிலியா பாக்குற படமா?
ஃபேமிலின்னு சொல்ல முடியாது, எல்லாருமே பார்க்கலாம், நல்லா இருக்கு.
படம் வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலியோட ஒரு ஒன் டைம் பார்க்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளவுதான். சுமாரா இருக்கு, ஆவரேஜா இருக்கு. அதுக்கு மேலலாம் சொல்றதுக்கு எதுவுமே இல்லை.
கொடுத்த காசு ஒர்த்தா இருக்குமா?
ஒன் டைம் பார்க்கலாங்க. குடுச கொடுத்த காசுக்கு ஒர்த்து தான். எப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம டிராவல் பண்ணி போகக்கூடிய ஒரு பாஸ்ட் வந்து நம்மளால டிராவல் பண்ணி போக முடியாது. சில இடத்துக்குலாம் நம்ம போக முடியாத ஒரு சூழல்ல இருக்கும் இல்லையா? அந்த இடத்துல வந்து அந்த லொக்கேஷன்ஸ் மற்ற விஷயங்கள்லாம் பார்க்கும் போது ஒர்த்து மாதிரி தான் தெரியுது எனக்கு. சினிமாட்டோகிராஃபி, மியூசிக்கு, சூர்யா சாரோட ஆக்டிங்கு, ஒரு பீரியாடிக் ஃபிலிம்ன்றதுனால அந்த அந்த அப்படியே நம்மளை கொண்டு போய் நம்மளே அந்த இடத்துல இருக்கிற மாதிரி த்ரீ டி எஃபெக்ட்ஸ்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. கண்டிப்பா ஒர்த்து தான், காசுக்கு ஒர்த்து தான். பட் இவனுங்க அந்த கம்பெனி ப்ரொடக்ஷன் ஹவுஸ் சொன்ன மாதிரி ரெண்டாயிரம் கோடி மூணாயிரம் கோடின்னு உருட்டுனாங்க பார்த்தீங்களா? அதுக்கெல்லாம் ஒர்த்தான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஒர்த்து கிடையாது.
அந்த படத்துல என்னென்ன சொல்ல வராங்க?
சொல்ல வராருன்னா நம்ம வந்து ஒரு எல்லாத்தையும் மன்னிச்சு விட்டுட்டு போனோம், துரோகம் பண்ணக்கூடாது, துரோகம் பண்ணா கூட அதை மன்னிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்ல வராரு.
புரியுமா? எளிய மக்களுக்கு எளிதா புரியும்.
அது அதுதான் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எளிய மக்களுக்கு இல்ல வந்து நார்மலா இருக்கிற பீப்புளுக்கு, சினிமால இருக்கிறவங்கள தவிர்த்து நார்மல் ஆடியன்ஸ்க்கு இது கனெக்ட் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம் தான் சொல்றது. ஏன்னா கனெக்ட் ஆகிற சீன்ஸே பெருசா கிடையாது. எமோஷன் சீன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. பட் அந்த எமோஷன் சீன்ஸ் கூட கனெக்ட் ஆச்சான்னு கேட்டீங்கன்னா கனெக்ட் ஆகாது. இப்ப நிறைய இடத்துல இது புரியவே புரியாது. நார்மல் பீப்புள் போய் பாக்குறாங்க அப்படின்னா ஏ பி சின்னு ஒரு கேட்டகரி இல்ல, அதுல சி கேட்டகரி பீப்புள் பாக்குறாங்கன்னா புரியுமான்னு கேட்டீங்கன்னா புரியவே புரியாது. அது ஏன்னா நார்மல் பீப்புள் வந்து சரி ஏதோ ஒரு பாகுபலி மாதிரி இருக்கும், இப்படி இருக்கும், அப்படி இருக்கும் மைண்ட் செட்ல வருவாங்க. இது என்னது இது என்னதுன்னு அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் தான் வரும். தவிர்த்து படத்தை பார்த்துட்டு வெளியே போகும்போது எல்லாரும் தலைவலி மாத்திரை தான் வாங்கிட்டு போய் போட்டு போவாங்க. அந்த மாதிரிதான் சில சுச்சுவேஷன்ஸ் அமையும் அவங்களுக்கு நான் நினைக்கிறேன்.
நான் பிரம்மாண்டம் படத்துனாங்க இந்த படத்தை, அந்த அந்த அளவுக்கு இருக்கா பிரம்மாண்டமா?
ம் பிரம்மாண்டம்னா ஓவர் பிரம்மாண்டம்லாம் இல்ல, ஓரளவுக்கு மாடரேட்டா இருக்குன்னு சொல்லலாம். பெருசாலாம் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. நிறைய இடத்துல சிஜி ஒர்க் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதை கண்டிப்பா அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும் அந்த டீமை. லைக் அந்த குரோக்கடைல் முதல்ல வர சீன்ஸ்லாம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ரொம்ப கிரிஞ்சாலாம் இல்லாம ஒரு ஆவரேஜா ஒரு டீசெண்டா இருக்கு அதோடைய விஎஃப்எக்ஸ்லாம். விஎஃப் பிளஸ்னா சூர்யா சாரோட ஆக்டிங் வந்து அவ்வளவு மெனக்கெட்டு இருக்காரு.
படத்துல பிளஸ் என்னன்னா
கங்குவோட முக்கியமா கங்குவோடைய கேரக்டரா வாழ்ந்திருக்காருன்னே சொல்லலாம். அவருடைய டெடிகேஷன் டுவர்ட்ஸ் அந்த ஒர்க் வந்து அன்னில இருந்து இன்ன வரைக்கும் வந்து மெய் சிலிர்க்க வைக்கும் அவருடைய டெடிகேஷன் ஒர்க். ஒரு சில இடத்துல நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன் அவரோட, இப்போ ஃபார்ட்டி ஃபோர் படத்துலலாம். அப்படி பார்க்கும்போது மிரண்டு போயிடுவோம் நம்ம. அந்த மாதிரி கூஸ் பம்ப்ஸா இருக்கும் லைவா பார்க்கும் போது. இதுலயும் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து குறையே சொல்ல முடியாது. ஆனா அவர் ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டாரு. இது எப்படி வந்து ஏழாம் அறிவு மாதிரி ஒரு படத்தை பண்ணிட்டு திருப்பியும் அந்த படத்தை எப்படி அவர் எக்ஸ்பெரிமெண்ட் படமா எடுக்கிறாரு. அது ஒரு நாலஞ்சு வருஷமா ஒரு படம் வரல. சூரரை போற்றியும் ஓடிடில தான் வந்தது. அதுக்கப்புறம் படமே வரல தியேட்டர்ல. என்ன ஜெய்பீமோ தியேட்டர்ல வரல. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ரோலெக்ஸ்ன்றது ஒரு சின்ன கேரக்டர் தான். ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷம் கேப் கழிச்சு ஒரு படம் வருது. ஒரு மாஸ் என்டர்டைன்மெண்ட்டா கொடுத்துருக்கலாம் அவரு. அவர் ஏன் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாருன்றதான் ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு.
படம் பார்க்கலான்றீங்களா?
தாராளமா ஒரு வாட்டி போய் பார்க்கலாம், தப்பே கிடையாது. ஏதோ எவ்வளவு படங்களை பாக்குறோம், ஏதோ ஸ்டேட்ல இருந்து நடிகர் வந்து இங்க நடிக்கிறாரு, அவரை கொ- கொண்டாடுறோம் சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு. இங்க இருக்கிற ஒரு தமிழ் நடிகரை வந்து நம்ம பாராட்டலாம் இல்லையா? அவரோட முயற்சியை நம்ம பாராட்டலாம்.
நன்றி.
Thank you.
அருமையா இருக்கு சார் படம். ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. ரஜினி படம் மாதிரி இருக்கு சார்.
கொடுத்த காசுக்கு ஒர்த்தானே?
Worth sir.
கொடுத்த காசுக்கு ஒர்த்து தான்.
ஒர்த்து தான் சார், ஒர்த்து தான் சார்.
ஃபேமிலியா பார்க்கலாமா?
பார்க்கலாம் சார், ஃபேமிலியோட பார்க்கலாம் சார்.
ஃபேமிலியா பார்க்கலாமா?
ஃபேமிலியோட பார்க்கலாம் சார்.
போர் அடிக்குதானே?
போர்லாம் அடிக்கல சார், என்டர்டைன்மெண்டா இருக்கு சார். ஒரு ஒரு சீனும் அடுத்த சீன் நான் வருன்ற ஒரு த்ரில்லிங்கா இருக்கு sir.
First half second half ரெண்டு பேரும் நல்லா.
ரெண்டுமே நல்லா இருக்கு சார்.
கொடுத்த காசு ஒர்த்து.
ஒர்த்து தான் சார். கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ் வேற லெவல்ல இருக்கு சார்.
பத்துக்கு எத்தனை எத்தனை பர்சன்டேஜ் கொடுக்கலாம்?
Ninety nine percent sir.
ஆனா ஆக்டிங்ல நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு சார்.
மியூசிக் பொருந்துதா?
எல்லாம் அருமையா இருக்கு சார்.
படத்துக்கு பொருந்துதா?
பொருந்து பொருந்து எல்லாம் பொருந்து சார்.
பார்க்கலான்றீங்க?
பார்க்கலாம் சார், அருமையா இருக்கு சார். ஃபேமிலியோட பார்க்கலாம் சார்.
நன்றி.
நன்றி சார்.